ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா day in my life தான். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால காலையில் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். தம்பியோட ஸ்கூலில் வந்து ஆனுவல் டேன்றதால அங்கே போயிட்டு அவர் வந்து கண்டிப்பாக போகணுன்றதால போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. மதியம் வந்து லஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் தான் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ரெடி பண்ணதால் முந்தின நாளே வியாழக்கிழமையே நான் வந்து வீடு வாசல்லாம் கழுவி விட்டுருந்தேன். பூஜை பூஜை வேலையை மட்டும்தான் பண்ண வேண்டியது. பூ மாற்றிட்டு அங்கே பூஜை இடத்துலலாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் திரியெலாம் போட்டுட்டு உ உப்பு தீபம் இன்றைக்கி ஏற்றுவேன் ஆறு டு ஏழு. அதுக்காக வந்து உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக மஞ்சள் குங்குமம்லாம் விளக்குக்கு வச்சு உப்பு வாங்கிட்டு வந்து கடையிலேருந்து உப்பு வாங்கிட்டு வந்து நம்ம அது உப்பு தீபம் போடலாம். இதை வந்து உப்பு தீபம் பார்த்திங்கன்னா ஆறு வாரம் ஒம்பது வாரம்னு போடலாம். நான் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நடந்தது நான் நான் நினச்சது நடந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வியா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாளுமே வந்து நம்ம வீடு வாசல்லாம் துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் முந்தின நாளே எல்லாமே செஞ்சு வச்சுருவேன். விளக்கு மட்டும் அன்றைக்கி போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா மொத்தமாக மொத்தமும் ஒரே நாளில் செஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து நான் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சைப்பழம் ஒன்று மஞ்சள் தடவி ஒன்று குங்குமம் தடவி வாசப்படியில் வைக்கிறது என்னோடய வழக்கமாக நான் வச்சுருக்கேன். ஆறு மணி ஆனதால் சரி விளக்கேற்றிடலாம் அப்படின்ட்டு விளக்கேற்றிட்டுருக்கேன். பசங்க வேறு நடுவில் வந்து ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு இதை இந்த சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் போயிட்டு ஸ்நாக்ஸ் எதாவது பண்ணி தரணும். ச ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவல் வந்து ஊற வச்சுட்டு வந்திருந்தேன். அந்த அவல் வந்து தான் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். நான் செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாளுமே வந்து இந்த சாம்பிராணி தூபம் போடுவேன். இது கூட வந்து வெண்கடுகு சேர்த்து சாம்பிராணி போடும்போது கண் திருஷ்டி எல்லாமே குறையும். நம்ம வீட்டில் இருக்க துர்சஷ்டிகள், அப்புறம் வந்து நம்ம கண்டிஷ்டி, வீட்டில் இருக்கிற கண்டிஷ்டி, நமக்கு இருக்கிற கண்டிஷ்டி எல்லாமே போகும். அதனால் நான் இது வந்து போடுவேன். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு வீடு ஒரு விளக்கேற்றி இந்த சாம்பிராணி போடும்போது இல்லை வந்து ஊதவத்தி நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படிலாம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா வீடே வந்து ஒரு ஸ்மெல் வரும். அதுவும் இல்லாமல் ஒரு மங்களகரமான ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்மளுக்கு மைண்டும் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம வந்து சாமி வந்து எப்போவுமே பூஜை ரூமை நீட்டாகவும் க்ளீனாகவும் பூ மாற்றிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் வெள்ளிக்கிழமையில வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த சாம்பிராணிலாம் போட்டு நல்லபடியாக வீடு வந்து வளர்ச்சி ஏற்படுத்தணும், நம்ம வேண்டிக்கணும். அப்போ வந்து நம்ம உப்பு தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக ஒம்பது வாரம் இல்லைன்னா ஆறு வாரம் ஏற்றும் போது நம்ம நல்லபடியாக நடக்கும்.
சொல்லுங்க ரோஹிணி, என்ன விஷயம்?
ஸ்நாக்ஸுக்கு வந்து அவல் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸை வந்து அவல், அப்புறம் தேங்காய் துருவல், ஏலக்காய், சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது நாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வெள்ளை அவல்னா உடனே நம்மளுக்கு ஊறிடும். சிகப்பு அவல்னா நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற விடணும். வெள்ளை அவல்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஊற விட்டாலே போதும். அது ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டு நான் டீ குடிக்க வந்தேங்க. மணி ஆறரை கிட்ட ஆயிடுச்சு டீ குடிக்கும் போது. டீ குடிக்காமல் நம்மளால் இருக்க முடியாது, அதனால் டீ குடிச்சிடலாம் அப்படின்னு குடிச்சிட்ருக்கேன். பசங்களுக்கும் அவல் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லா இருக்குன்னு. நைட்டு டின்னருக்கு இட்லியும் சாம்பாரும் தாங்க. சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு இவர் இப்போ தான் வந்தார், எங்கள் வீட்டு பெரிய துரை வந்து இப்போ அவல் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எம்மியாக இருக்குன்னு இது பாதி அது பாதின்னு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்து மருதாணி ரொம்ப நாளாக வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், டைமே கிடைக்கல. இன்றைக்கி தான் வந்து சரி டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இன்றைக்கி நான் வச்சிட்ருக்கேன். மருதாணி இலை வந்து நம்ம வீட்லேயே இருக்குது, சரி நம்ம வந்து மருதாணி வச்சிடலாம் அப்படின்னு வச்சிட்ருக்கேன்.